மாநகராட்சி அலுவலகத்தில் அ.தி.மு.க.வினர் வெளிநடப்பு செய்த போது அ.தி.மு.க. கவுன்சிலர்கள் வெளிநடப்பு. திருப்பூர் மாநகரம் கூட்டத்தில் அ.தி.மு.க. கவுன்சிலர் கவிதா பேசும்போது, வார்டு பகுதிகளுக்கு அதிகாரிகள் வந்தால் கவுன்சிலருக்கு தகவல் தெரிவிக்காமல் இருப்பதால் பல்வேறு பிரச்சினைகள் ஏற்படுகிறது. துணை மேயர் வார்டில் ஆய்வு செய்தால் எங்களுக்கு தகவல் தெரிவிப்பதில்லை. இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதை கண்டித்து வெளிநடப்பு செய்கிறோம் என்றார். அ.தி.மு.க. கவுன்சிலர் சேகர் பேசும்போது, வார்டு பகுதிகளில் நிகழ்ச்சி நடந்தாலும் கவுன்சிலர்களுக்கு தகவல் தெரிவிப்பது இல்லை. மக்கள் பிரதிநிதிகள் வந்தாலும் கவுன்சிலருக்கு தெரிவிக்காமல் இருக்கிறார்கள். பலமுறை எடுத்துக் கூறியும் இதே நிலைதான் தொடர்கிறது என்றார். இதைத் தொடர்ந்து அ.தி.மு.க. கவுன்சிலர்கள் மன்ற கூட்டத்தில் இருந்து வெளிநடப்பு செய்தனர்.
சாதாரண கூட்டத்திலே எங்களது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் 7வது வார்டு மாமன்ற உறுப்பினர் அவர்கள் குற்றச்சாட்டு என்பது அல்ல, குற்றம் நடந்ததை எடுத்து கூறினார்கள். காரணம் என்னவென்றால், மாமன்ற உறுப்பினர்களுக்கு தகவல் தெரிவிக்காமலே துணை மேயர் அவர்கள் சம்பந்தப்பட்ட பகுதியிலே வந்து ஆய்வு செய்து அங்கே இருக்கின்ற அவர்களது கம்யூனிஸ்ட் தோழர்களை அழைத்துக் கொண்டு போராட்டம் ஆர்ப்பாட்டம் என்று தொடர்ந்து இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு அந்த பகுதியில் இருக்கிற மாமன்ற உறுப்பினரை அவர்கள் கூப்பிடுவதே கிடையாது. இது ஏன் இப்படி எங்களுக்கு வந்து ஆய்வுக்கு வந்து நீங்கள் வரும்பொழுது ஏன் எங்களை கூப்பிடல அப்படின்னு என்று கூப்பிட்டு நாங்க இங்க சொன்ன மாமன்றத்துல இது சம்பந்தப்பட்ட துணை மேயரோ மேயரோ இதற்கு பதிலளிக்காமல் அந்த இயக்கத்தை சார்ந்த கம்யூனிஸ்ட் கட்சி இயக்கத்தை சார்ந்த மாமன்ற உறுப்பினர்கள் எங்களுக்கு பதிலளிக்கிறார்கள். இது தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டே இருக்கின்றது. ஒவ்வொரு முறையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மாமன்ற உறுப்பினர்கள் வந்து எந்த கோரிக்கையை எடுத்து சொன்னாலும் உடனடியாக எழுந்து கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த மாமன்ற உறுப்பினர்கள் எங்களின் பேச்சை தடுத்து நிறுத்தி அவர்கள் பதில் சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். இது தொடர்ச்சியாக இது நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. நாங்கள் ஒவ்வொரு மாமன்ற கூட்டத்திலும் இதை வலியுறுத்தி சொல்லிக் கொண்டே இருக்கின்றோம். ஆனால் இது நடைபெறுவதில்லை. இது என்னவென்றால், இந்த விடியா திமுக அரசின் அலங்கோலம் என்னவென்றால், மக்கள் பிரதிநிதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட எந்த ஒரு மாமன்ற உறுப்பினராகட்டும், ஏன் சட்டமன்ற உறுப்பினராகவே இருக்கட்டும், அவர்கள் தொகுதியில் போய் அவர்கள் பூமி பூஜை போடுவதற்கு விடுவது கிடையாது. ஏதோ வேறொரு தொகுதியில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் தான் போய் பூமி பூஜை போடுகிறார்கள். அங்கே இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினரை கூப்பிடுவது கிடையாது. ஒரு ஆய்வுக்கு வரும்பொழுது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மக்கள் பிரதிநிதி மாமன்ற உறுப்பினரை கூப்பிடுவது கிடையாது. நீங்கள் வந்து கேட்டால் என்ன சொல்கிறார்கள் என்றால், நாங்கள் மண்டல கூட்டத்திற்கு ஆய்வுக்கு வந்தோம் என்று. மண்டல கூட்டத்திற்கு ஆய்வு வந்ததுக்கு ஓகே, ஆனால் குறிப்பிட்டு 7வது வார்டுக்குட்பட்ட பிரச்சனையை பேசுவதற்காகவும் அந்த பிரச்சனைக்காக அங்கு ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை தாங்குவதற்கு தான் அங்கே வந்து துணை மேயர் அவர்கள் வந்திருக்கிறார்கள். இதை அந்த குறிப்பாக அந்த மாமன்ற உறுப்பினருக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அதற்கான விளக்கமும் பதிலும் கிடையாது. இதை முழுமையாக கண்டித்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த அனைத்து மாமன்ற உறுப்பினர்களும் இன்று வெளிநடப்பு செய்திருக்கின்றோம். இந்த மாதிரி நிலை மேலும்.